இப்போ நம்ம அந்தியூர் சந்தையில் இருக்கோம். இங்கே வந்து பர்கூரின மாடுகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவர் கொண்டு வந்தவர் அந்த பட்டியினுடைய ஓனர் இங்கே தான் இருக்காரு. அவங்க பேருங்க?
பேர் கெம்பத்தம்படிங்க.
என்னங்க?
கெம்பத்தம்படி.
கெம்பத்தபடியா?
கெம்பத்தம்படி.
அடே சாமி, எங்கிருந்து வரீங்க?
கொங்காடை. கொங்காடைங்க. கொங்காடுல இருந்துங்க.
கொங்காடைங்கிறது எங்க இருக்குங்க?
இங்கே பரூர்லேருந்து உள்ள இது மேற்கு போகணும்.
தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கா?
தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குங்க.
கன்னடம் பேசுனீங்க?
கன்னடம் தாங்க நாங்கெல்லாம். நாங்கள் லிங்காயத்துக்காரருங்க.
ஓ, கன்னடம். ஓ சரி, ரைட் ரைட்டுங்க.
லிங்காயத்துக்காரருங்க.
இது எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
மாடு 70 மாடு கொண்டு வந்துருக்குறோங்க.
70 மாடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
மொத்தம் 70 மாடா?
மொத்தம் 70 மாடுங்க.
எப்படி கொண்டு வந்தீங்க?
நடந்து ஓட்டு வந்தோங்க.
நடந்து ஓட்டிட்டு வந்தீங்களா? இது எப்படிங்க அது பாசிபிலிட்டி ஆகுது உங்களுக்கு?
நடந்து ஓட்டு வந்தோங்க. அங்கிருந்து மாடு வியாபாரம் அங்கே பட்டு பட்டியாக வாங்கிங்க.
ஆ ஆ
நடந்து ஆளை போட்டு ஓட்டு வரங்க. மழை வேற அடமழை பிடிச்சிருச்சுங்க.
ஆ
இந்த மாடு வியாபாரமே அதிகமாக ஆகாத நிற்குதுங்க.
எவ்வளோ நாளாக ஓட்டிட்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் 4 நாளாக ஓட்டி வந்தோங்க.
ஓ சரி சரிங்க. அப்படியே
4 நாளாக அங்கங்கே தங்கி வச்சு அங்கங்கே பட்டி மாடு அங்கங்கே தங்கி தங்கி தூக்கங்க ஓட்டி வந்துக்கிறோம்.
ஓட்டு வந்திருக்கீங்க. அப்போ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
75 98 24 33 57.
7598243357.